நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான். டென்டேட்டிவ் Allotment confirmation வந்து பண்ண சொல்லி உங்களுக்கு வந்திருக்குது. ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ. ஆக்சுவலாக பல வீடியோக்கள் பார்த்துருக்கலாம். இதில் ஒன்று சொல்ல போகிறேன். கீழே காண்டாக்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நாட் அலர்ட்டர்னு யாருக்காவது வந்திருந்தால் தயவு செய்து கூப்பிடுங்க. ஏதாவது பண்ணி நம்ம வந்து மேனேஜ்மெண்ட்டில் மேனேஜ்மெண்ட்டில் low fees college low fees காலேஜில் நம்ம சீட்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? அதாவது ஒரு டொனேஷன்லாம் கிடையாது. ஓகேவா? லோ ஃபீஸ் காலேஜில் சீட்டு வாங்கிக்கலாம். Not allotted வந்தால் கூப்பிடுங்க. அண்ட் இன்கேஸ் உங்களுக்கு டென்டேட்டிவ் Allotment confirmation பண்ண தெரியல, இல்லை வந்து ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, அப் அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கொடுக்குதா, அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுக்குதான்னா நீங்கள் வந்து எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நிறைய நம்பர்ஸ் வச்சுருக்கேன், அதில் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம் எதுக்கு வேணும். ஸோ இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, டென்டேட்டிவ் Allotment confirmation நீங்கள் இன்றைக்கும் நாளைக்கு மட்டும்தான் உங்களுக்கு டைமு. இந்த கன்ஃபர்மேஷன் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சீட்டு போயிடும். அடுத்த ரவுண்ட்லாம் போக மாட்டீங்க, சீட்டே போயிடும். ஸோ தயவு செய்து இன்றைக்கும் நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்குள்ளே ஒரு மூணு மணிக்குள்ளே பண்ணுங்க. டப்பு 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 டப்புன்னு இன்றைக்கே பண்ணணும் அவசியம் இல்லை. திரும்பவும் நீங்கள் பண்ணாலும் டிஎஃப்சிக்கு போய் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். சும்மா விளையாண்டுட்டு இருக்கக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். நாளைக்கு மத்தியானம் மட்டும் டைம் எடுத்துக்கோங்க. இப்போது உங்களுடைய லாகின் ஐடி பாஸ்வேர்டு அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு நீங்கள் ஓப்பன் டென்டேட்டிவ் Allotment confirmation பேஜுன்னு இருக்க பாருங்கள். கீழே லாகின் ஐடி பாஸ்வேர்டுக்குள்ளே போனீங்கன்னா இருக்கும். இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு டென்டேட்டிவ் Allotment confirmation வந்துடும். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து நமக்கு do you wish to available education loan for bank அப்படின்னு கேட்குது. ஸோ அப்போது பேங்க் லோன் வேணுமான்னு கேட்குது. பேங்க் லோன் வந்து எஸ்ஸா நோவான்னு கொடுங்க. உங்களுக்கு வேணும்னா எஸ்ன்னு கொடுங்க, வேண்டாம்னு நோன்னு கொடுங்க. எது கொடுத்தாலுமே சேவ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், name, application I D, community, general rank, community rank, allotted கம்யூனிட்டின்னு போட்டிருக்கு பாருங்கள். அலாட்டட் கம்யூனிட்டி இவருக்கு ஓசியிலே அலாட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், ஓசிலையும் கம்ப்யூட்டர் செக் பண்ணணும். ஓசியில் சீட் இருந்தால் எடுத்து கொடுத்துரும். இல்லை அப்படின்னா உங்கள் கம்யூனிட்டியில் செக் பண்ணணும். இவரோட கம்யூனிட்டி பிசி, இவருக்கான ஓசியிலே கிடச்சிருச்சு. என்ன கிடச்சிருக்குன்னா சிவில் இன்ஜினியரிங் கிடச்சிருக்கு. Sri Sakthi L and T bypass two seven two seven கிடச்சிருக்கு. இந்த காலேஜை அக்செப்ட் பண்ண சொல்லி இவருக்கு ஆக்சுவலாக கிளிக் பண்ணிட்டாரு. இந்த கிளிக் பண்ணால் இப்படி தான் வரும். அதையும் நான் சொல்லிக்கிறேன். என்னென்னா உங்களுக்கு ஆப்ஷன் கிடச்சா இப்படி தான் வரும். I accept and confirm the current allotment அப்படின்னு வந்தேன்னா அந்த நான் வந்து ச ஸ்ரீ சக்தி சிவில் இன்ஜினியரிங் நான் எடுத்துக்கிறேன்னு அர்த்தம். ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா. செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அப்புறம் நாலு ஆப்ஷன் ஓப்பன் ஆயிருக்கு, கரெக்டுங்களா? I accept the current allotment and opted for upward movement. If allotted upward movement I confirm அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் வந்து இந்த ச ஸ்ரீ சக்தி எல்என்டி பைபாஸை நான் எடுத்துக்கிறேன், இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு மேலே உள்ள கல்லூரிகள் இந்த சாய்ஸில் மேலே உள்ள கல்லூரிகளை ஏதாவது நல்ல கல்லூரி இருந்தால் கொடுங்க, அதை நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். அப்போ நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்க. அக்செப்ட் பண்ணதுக்கு நீங்கள் டிஎஃப்சி சென்டர் போயாகணும் அஞ்சு நாளுக்குள்ளே. எந்த அஞ்சு நாளுக்குள்ளே அப்படின்னா நாளைக்கு கிடையாது, நாளைக்கு டைம், நாளைக்கு ரிப்போர்ட்டிங் டேட்டு தொடங்கலை, இருபத்தி எட்டுலேருந்து போகணும். சரிங்களா? இருபத்தி எட்டுலேருந்து இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, ஒன்றாந்தேதிக்குள்ளே நீங்கள் அந்த அஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் போகணும். சரிங்களா? இருபத்தெட்டுலேருந்து டைம் கொடுப்பாங்க, அதை பற்றி நான் பேசுகிறேன். ஸோ அஞ்சு நாளுக்குள்ளே ரிப்போர்ட் பண்ணலைன்னா நீங்கள் சீட் ரத்தாகி விடும். இது வந்து டிஎஃப்சி சென்டருக்கு போகணும். எந்த டிஎஃப்சி சென்டர் இங்கே போட்டிருப்பாங்க, பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு, அதில் நீங்கள் போகணும். அக்செப்டன் அப்வோர்டு கொடுத்தா. இதுவே நீங்கள் அப்ச அக்செப்டன் கன்ஃபார்ம் கொடுத்தா கொடுத்தா நான் இந்த காலேஜை ஏற்றுக்கிறேன்னு அர்த்தம். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக காலேஜுக்கு போகணும். அஞ்சு நாளுக்குள்ளே அவங்க கொடுக்குற அஞ்சு நாள் டைமுக்குள்ளே காலேஜுக்கு போகணும். ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் ரிலீஸ் ஆகும் நாளான்னைக்கு. அதை எடுத்துகிட்டு காலேஜுக்கு போகணும். ஒரிஜினல்ஸு எவ்வளோ ஃபீஸ் எல்லாம் கட்டணுங்க காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கணும். எந்த காலேஜுக்கு கிடச்சிருக்கோ அந்த காலேஜுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கணும். இந்த அஞ்சு நாளுக்குள்ளே காலேஜுக்கு போய் ரிப்போர்ட் பண்ணலன்னா அந்த சீட் ரத்தாகி விடும், பார்த்துக்கோங்க. ஸோ இது ஒன்று. ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அண்டு இது ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா third option, I decline current allotment and opted for upward movement. If allotted in upward movement I confirm. என்ன அர்த்தம்? ஸ்ரீ சக்தி எல்என்டி பை பைபாஸ் எனக்கு பிடிக்கல, டிக்ளைன் பண்ணிட்டேன், பிடிக்கல, மேலே எதோட நல்ல காலேஜ் இருந்தால் கொடுங்க. அதாவது ஸ்ரீ சக்தி எல்என்டி பைபாஸ் இவருக்கு கிடச்ச ஆப்ஷன் வந்து பத்தாவது ஆப்ஷன். மேலே ஒரு ஒம்பது ஆப்ஷன் இருக்குது. அந்த ஒம்பது ஆப்ஷனில் ஏதோ ஒரு ஆப்ஷன் கிடச்சா கொடுங்கன்னு தான் அர்த்தம். அப்போது டிக்ளைன் பண்ணிட்டா ஸ்ரீ சக்தி எல்என்டி பைபாஸ் கிடைக்காது, அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. அப்வோர்டு ரிசல்ட் வந்து செப்டம்பர் நாலாம் தேதி வரும். அப்போ வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். அதே மாதிரி தான் செகண்ட் ஆப்ஷன் கொடுத்தாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், வெயிட் பண்ணணும். சரிங்களா? செப்டம்பர் நாலாம் தேதி தான் நமக்கு தெரியும் அப்வோர்டில் கிடைக்குதா இல்லை அக்செப்ட் பண்ணிக்கிறது கிடைக்குதா. தேர்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா டிக்ளைன் பண்ணிட்டீங்க, இனிமேல் ஸ்ரீ சக்தி எல்என்டி பைபாஸ் கிடைக்காது. மேலே எதாவது கிடச்சிருக்கா, அப்வோர்டில் எதாவது கிடச்சிருக்கா, மேலே ஒம்பது சாய்ஸில் எதாவது கிடச்சிருக்கான்னு எப்போ தெரியும்னா நாலாந்தேதி, செப்டம்பர் நாலாந்தேதி தெரியும். சரிங்களா? அப்போ ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் ரிலீஸ் ஆகும். இவ்வளோ தான் ஆப்ஷன். நாலாவது ஆப்ஷன் டிக்ளைன் பண்ணிட்டு கவுன்சிலிங் விட்டு வெளியே போகிறது. இது நாலு ஆப்ஷனில் என்ன கிளிக் பண்ண போகிறீங்கன்னு தான் மேட்ரே. ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுற மாதிரி பாருங்கள். அக்செப்ட் அண்ட் கன்ஃபார்ம், நல்ல காலேஜ் கிடச்சிருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எல்லா விதத்துலேயும் ஓகேவா, ஃபீஸ் ஓகேவா, உங்களுக்கு எல்லாம் ஓகேவா, அக்செப்ட் அண்ட் கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. செகண்ட் ஆப்ஷன் கொடுத்து நிறைய பேர் விளையாண்டுருக்கீங்க, மேலே ஏதாவது கிடைக்குமான்னு. இன்னொன்று செகண்ட் ஆப்ஷன் கொடுத்தா என்ன பிரச்சனை, மேலே ஏதாவது கிடச்சா அதுதான் ஃபைனலாக எடுத்துக்கணும். திரும்ப அக்செப்ட் பண்ணியிருக்கிறது வராது. நல்லா கேட்டுக்கோங்க. அக்செப்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு மேலே அப்வோர்டு கொடுத்தீங்கன்னா, செகண்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணியிருக்கிறது வந்ததுன்னா எடுத்து தான் ஆகணும். சரிங்களா? இல்லை மேலே ஏதாவது வந்தால் எடுத்தாகணும். இதுதான் வந்து கேசஸ். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு கிடச்ச ஆப்ஷன். இன்கேஸ் not அலர்ட்னு வந்தால் இங்கே காலேஜும் வராது, பிரான்ச்சும் வராது, அலர்ட் எதுவுமே வராது. Not allotted not அலர்ட்னு வந்திருக்கும். அவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் ஓப்பன் ஆயிருக்கும். இப்போ opt in upward I will confirm, இல்லை டிக்ளைன் ஃப்ரம் கவுன்சிலிங், அவ்வளோதான் ரெண்டு ஆப்ஷன். ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு பேசாமல் இருங்க. செப்டம்பர் நாலாந்தேதி ஏதாவது பாசிட்டிவாக நடக்குதான்னு பார்ப்போம். Not allotted வந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என் நம்பர்லாம் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். Not allotted வந்தால் தயவு செய்து கூப்பிடுங்க.
காலேஜில் நம்ம நேரடியாக போய் சீட்டு வாங்கிக்கலாம். நல்ல காலேஜில், அட்டானமஸ் காலேஜில் சீட்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ அதனால் not allotted வந்தால் கூப்பிடுங்க. நீங்கள் தயவுசெய்து வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா அடுத்த ரவுண்டு கிடையாது இல்லையா, அதுக்காக சொன்னேன் not allotted வந்தால் கூப்பிடுங்கன்னு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்கேஸ் உங்களுக்கு கிடச்ச ஃபஸ்ட்டு சாய்ஸே கிடையாது, இவருக்கு பத்தாவது சாய்ஸ் கிடச்சிது. இன்கேஸ் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸே கிடச்சிதுன்னா உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் வரும். I accept and confirm the current allotment, quit from counselling, இவ்வளோ தான். மூவ் டு நெக்ஸ்ட் ரவுண்டில் வராது. ஸோ உங்களுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான் வரும். அந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏதோ ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணணும். I accept and confirm the current அலாட்மெண்ட்டே click பண்ணிட்டு போயிருங்க. உங்களுக்கு கிடச்ச ஃபஸ்ட்டு சாய்ஸே கிடச்சதுன்னா. இவருக்கு பத்தாவது சாய்ஸ் கிடச்சது, அதனால் இந்த மாதிரி ஆப்ஷன் வருது. அதாவது ஃபஸ்ட்டு சாய்ஸ் கிடைக்காம வேறு ஏதாவது சாய்ஸ் கிடைச்சா இந்த ஆப்ஷன் தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். சொல்கிறது புரிஞ்சுதுங்களா? தயவு செய்து புத்திசாலித்தனமாக யோசிங்க. டிக்ளைன் கொடுத்து விளையாண்டுருக்காதீங்க, அடுத்த ரவுண்டு கிடையாது. அக்செப்ட் அண்ட் கன்ஃபார்ம் கொடுத்து தே பேசாமல் போய் சேர்ந்துருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். பெரும்பாலும் மாணவர்கள் தவறு பண்ணுற இந்த இடத்துல தான் அப்வோர்டு கொடுத்து அதுக்கும் நீங்கள் விளையாண்டுருப்பீங்க, பார்த்துக்கோங்க. அப்வோர்டில் கிடைக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி அதுக்கும் விளையாண்டுருப்பீங்க. சரிங்களா? கீழே வந்து கிடைக்குதா, அதாவது டவுன்வேர்டு போகாது, நல்லா கேட்டுக்கோங்க. இப்போது ஒரு பத்தாவது சாய்ஸ் தான் இவர் கிடச்சிருக்கு. இவர் கொடுத்த ஐம்பது சாய்ஸில் பத்தாவது சாய்ஸ் தான் கிடச்சிருக்கு. பத்து ஒம்பது எட்டு ஏழு மேலே தான் கம்ப்யூட்டர் பார்க்கும். மேலேருந்து கீழே வரும். ஃபஸ்ட்டு சாய்ஸ்லேருந்து மேலேருந்து கீழே வரும். பத்து மூடி தான் பார்க்கும். பதினொன்று பன்னெண்டு பதிமூணில் வேஸ்ட்டு, இனி பார்க்காது, டவுன்வேர்டில் போகாது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கணும். அப்வோர்டு ஆப்ஷன் பற்றி நிறைய விஷயங்கள் நான் வீடியோ போடுறேன். தயவு செய்து அதை புரிஞ்சுக்கிட்டு சாய்ஸஸ் கிளிக் பண்ணால் அவசரம் இல்லை. இவர் பாருங்கள், சாய்ஸ் கிளிக் பண்ணிட்டார். கிளிக் பண்ணனால தான் இங்கே வந்து பிளர் மாதிரி வந்து ஒயிட் கலரில் வந்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா போதும். இங்கே சாய்ஸ் ஏதாவது ஏதாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. சரிங்களா? சப்மிட் கொடுத்தா முடிஞ்சு இந்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ஒயிட் கலரில் ஆகிடும். ஆயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்னா நம்ம கிளிக் பண்ணிட்டோம், முடிஞ்சுன்னு அர்த்தம். ஓடிபிலாம் வராது. சரிங்களா? அவசரப்பட்டு இந்த மாதிரி பண்ண வேண்டாம். நீங்கள் நாளைக்கு மத்தியானம் கூட டைம் இருக்குது, பண்ணிக்கலாம். இன்கேஸ் ஏதாவது நீங்கள் வந்து நான் தெரியாமல் பண்ணிட்டேன், டிஎஃப்சிக்கு போகணும் அப்படின்னா டிஎஃப்சிக்கு போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நான் அர்ஜென்ட்டாக ஊருக்கு போகிறேன். அக்செப்ட் அண்ட் அப்வோர்டை பற்றி தெளிவாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்னமோ பண்ணுங்கள். நான் அப்வோர்டில் அவ்வளோ விஷயம் இருக்குது, தயவு செய்து பார்த்து பண்ணுங்கள். கிடச்சிருக்க காலேஜ் நல்ல காலேஜாக போய் சேர்ந்துருங்க. ஆக்சுவலாக ரவுண்ட் த்ரீல காலேஜே இல்லை, நல்ல காலேஜ் ஓரளவுக்கு தான் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நல்ல கோர்ஸு கூட நல்ல காலேஜ் இருக்கான்னு பார்த்து கிடச்சிருச்சுன்னா சேர்ந்துருங்க. சரிங்களா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.